இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு முன்னர் வாழ்ந்த இறைத்தூதர்கள் எவருக்கும் வழங்கப்பெறாத ஐந்து விஷயங்கள் எனக்கு வழங்கப்பெற்றுள்ளன. ஒவ்வொரு இறை தூதரும் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு மட்டுமே தூதராக நியமிக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். நான் சிவப்பர் கருப்பர் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் தூதராக அனுப்பப்பெற்றுள்ளேன். போரில் கிடைக்கப்பெறும் செல்வங்கள் எனக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனக்கு முன்னிருந்த இறை தூதர்கள் எவருக்கும் அவை அனுமதிக்கப்படவில்லை. எனக்கு பூமி முழுவதும் சுத்தம் செய்வதற்கேற்றதாகவும் தொழும் இடமாகவும் ஆக்கப்பட்டுள்ளது. என் சமுதாயத்தாரில் யாரேனும் ஒருவர் தொழும் நேரம் வந்துவிட்டால் அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதே இடத்தில் தொழுது கொள்வார். எதிரிகளுக்கும் எனக்கும் இடையே ஒரு மாத காலம் பயணம் தொலைவு இருந்தாலும் அவருடைய உள்ளங்களில் என்னை பற்றி மதிப்பு கலந்த அச்சம் ஏற்படுவதின் மூலம் நான் வெற்றி அளிக்கப்பட்டுள்ளேன். மறுமையில் என் சமுதாயத்தாருக்காக பரிந்துரை செய்யும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளேன்.